Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோடு ஏரியாவில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து பொள்ளாச்சி ரோட்டில் 1.5 கிலோமீட்டர் வரணுங்க. சூப்பரான பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 அடியில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. அந்த தென்னை மரம் தான் பார்டருங்க. இந்த க்ரீனாக தெரிகிறது தான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் வந்து இப்போ முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 2 கோடி ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க. அதை தொட்ட மாதிரிக்கு லேண்டு தானுங்க. இந்த விலை வந்து 75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. ரீசேல் பண்ணுறதுக்காகுங்க, ஒரு குடோன் பர்பஸ்க்காக, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்காகுங்க. சூப்பரான லேண்டுங்க. கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தள்ளி 4 ரோடு ஜங்ஷனில் ஒரு சென்ட் 15லேருந்து 20 லட்சத்து வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. அதுக்கு நியரஸ்ட்டாக தான் வருங்க. நீங்கள் இந்த 75 லட்சம் ரூபா பட்ஜெட்டில் குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போனால் தான் கிடைக்குங்க. 1.5 கிலோமீட்டரில் இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக பூமி கிடையாதுங்க. நான் சொல்கிறது வேண்டாம், நீங்கள் வந்து இங்கே விசாரித்து பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க. இதான் லேண்டுங்க. லேண்டுக்கு வந்து ரோடு, மெயின் ரோடு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. அப்படியே இந்த தோப்பு ஒட்டுன மாதிரிக்கே வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இதான் ரோடு கரெக்டாக நம்மளுக்கு வந்து உள்ளே வருதுங்க. இந்த கல் நட்டிக்குதுங்களா, இதான் ரோடு. மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்றேன். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 அடி தான் வருங்க. வண்டி போகுதுங்களா, அதான் மெயின் ரோடு. அதான் மெயின் ரோடு. உங்களுக்கு வீடியோவில் கிட்ட போய் ரோட்டை காமிச்சிட்றேங்க. தேசிய நெடுஞ்சாலைங்க, பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலைங்க. சூப்பரான லேண்டுங்க. அப்படி என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே அப்படி நுழைஞ்சிட்றோமுங்க. தனிப்பட்ட வழிங்க, யாருக்கும் கிடையாதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த பட்ஜெட்லையில இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்க முடியாதுங்க. விசாரித்து வேணாலும் பாருங்கள். எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குதுங்கள ரேட்டுங்க. இதுதான் ரோடுங்க, நம்ம லேண்டுக்கு வர்ற வழி. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. லே அவுட் போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி ஒரு பெரிய IT company ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு ரொம்ப ரேட் அதிகமாக போயிட்டுருக்குதுங்க. இந்த லேண்டையெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ஆயிருங்க. சார், இந்த ஃபென்சிங் போட்ட லேண்டு ஏக்கர் 2 கோடிக்கு சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. நம்ம அதை ஒட்டு மாதிரி இருக்கிற லேண்டை தான் நம்ம பார்த்துருக்குறோங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க, அகலமான ரோடுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தொலைவில் தான் வந்து லேண்டே இருக்குதுன்னு வைங்களேன். இதுதான் மெயின் ரோடுன்னு வைங்களேன்.
நல்ல ஒரு ஃபேக்ட்ரியெல்லாம் இங்கே இந்த ஏரியாவில் நிறைய இருக்குதுங்க. ஃபேக்ட்ரிக்கு வந்து அருமையான லேண்டுங்க இந்த லேண்டு. இந்த லேண்டுலேருந்து பொள்ளாச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 கிலோமீட்டர் தான் வருங்க. பெதப்பம்பட்டி ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. உடுமலைப்பேட்டை டவுன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. குடிமங்கலம் 4 ரோடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோடுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு சந்திக்கிற இடம் தான் வந்து குடிமங்கலம் 4 ரோடுங்க. இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு வந்துட்டோங்க. நம்ம லேண்டு பாருங்க, அதான் லேண்டு தெரியுதுங்களா? அதான் லேண்டு. ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது வேறு. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. வீடியோலேயே காமிக்கிறனுங்க. தெரியுதுங்களா வீடியோவில்? அதானுங்க ஒரு ஹால் கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதான் வந்து நம்ம லேண்டுக்கு தொட்ட மாதிரிக்கு வருதுங்க. தெரியுதுங்களா? அதானுங்க. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, கம்பெனிங்க கூட பக்கத்தில் இருக்குது. தெரியுதுங்களா? ஜஸ்ட் இதை தாண்டினா 4 ரோடுங்க, குடிமங்கலம் 4 ரோடுங்க. இதான் என்ட்ரன்ஸு. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதனோட ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் 75 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. 75 லட்சங்கிறது இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பாருங்க, அங்கே நிற்கிறாரு பாருங்க, அவர் நிற்கிறதா வந்து லேண்டுங்க. 75 லட்சங்கிறது கம்மிங்க. இதுலேருந்து 10-15 கிலோமீட்டர் போய் அந்த ரேட்டுக்கு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.